இந்த மாதிரி ஒரு ஹேர் டை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் பேக்லேயே வச்சுட்டு எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு லைட்டாக லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய வெள்ளை முடிகளை நல்லாவே கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணால் அதுக்கப்புறமேட்டு உங்கள் முடியிலேருந்து போகவே போகாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு கடுகு தாங்க எடுத்திருக்கோம். இந்த கடுகு கூட ஒரு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை மட்டும் ஆட் பண்ணி நீங்கள் ஹேர் டை ரெடி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ். நல்லா உங்கள் முடியை வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடுகை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ வாங்க இதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மண் கடாய் தான் நான் எடுத்திருக்கேன். ஆன் பண்ணி விடலாம். கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கடுகை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கடுகோட ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் இந்த பொடியை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி நான் எப்படி ரெடி பண்ணுறனோ அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது. ஈஸியாக உங்கள் ஹேண்ட் பேக்கில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். எங்கெங்கெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டோம்னா போதும், உங்களுக்கு அப்படியே இருக்கும். உங்கள் முடியிலேருந்து போகவே போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வந்து உங்கள் முடியை கருமையாக மாற்றி கொடுக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். மண் கடாய் தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நார்மலாக ஒரு சில்வர் பாத்திரம் கூட வச்சு நீங்கள் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் கடுகு வந்து பொரிய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி பொரியும் பொழுது இந்த மாதிரி தட்டு போட்டு நம்ம மூடி விட்டுடலாம். மூடிட்டோம்னா நமக்கு வெளியில் வந்து தெரிக்காமல் இருக்கும். அதனால தான் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. உள்ள சவுண்டு கேட்குது. இப்போ நாம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லா கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அந்த பொடியை வந்து இது கூடவே நம்ம ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பொடியோட இந்த கடுகையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது ரொம்ப நல்லா நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ ஓரளவுக்கு வந்து கடுகு நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிற பொடி வந்து இந்த பொடி தாங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது சிரட்டை பொடின்னு சொல்லுவாங்க. அந்த சிரட்டையை நல்லா அடுப்பில் வச்சு நல்லா சுட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அதை அந்த கறியை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி தான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பொடியை தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்கலாம், அக்கா இது ஏற்கனவே நீங்கள் நல்லா ஃப்ரை ஆகி தானே எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கீங்க, அப்புறம் எதுக்கு மறுபடியும் இதை வந்து ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணோம். அப்போ தான் நமக்கு நல்ல முடியில வந்து பிடிக்கும் கலர் வந்து. ரொம்ப புகையாக இருந்தால் நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மண்கடாய் வந்து ரொம்ப ஹீட் ஆகும். ரொம்ப புகையாக இருக்கிறதுனால நான் சிம்னி ஆன் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வந்துருச்சு ரெண்டுமே. இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறோம் அப்படின்றதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா உங்கள் முடியில வந்து பிடிக்கும். இப்போ நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே விட்டுடலாம். ஒரு டென் மினிட்ஸ் விட்டோம்னா இது நல்லா ஆறிடும்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். சிரட்டை பொடி வந்து எந்த கலரில் இருக்கோ அந்த கலருக்கு நம்ம கடுகையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம அரைச்சி நைஸ் பவுடராக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. இதை சலிக்க கூட தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லாவே அரைஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். மிக்சியில் ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த அளவுக்கு பொடி இருந்தால் போதுங்க, நமக்கு ஆறு மாதத்துக்கு தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த சிரட்டையோட பொடி வந்து அந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த பொடியெல்லாம் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எந்த அளவுக்கு பொடி இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு நாலு ஸ்பூன் கடுகு தான் சேர்த்தோம். அதேமாரி ரெண்டு மூணு ஸ்பூன் நம்ம வந்து சிரட்டை பொடியை வந்து சேர்த்துருக்கோம். இவ்வளோதான். மூடி வச்சிடலாம் அந்த மாதிரி. இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் தான் எடுத்துருக்கோம். இந்த விளக்கெண்ணெய் வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது. ஒரு ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன் விளக்கெண்ணெய், அதிகம் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும் அதுக்காக. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா வேசலின் தாங்க. இந்த டப்பி வெறும் அஞ்சு ரூபா தான் நமக்கு. இந்த அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாலே போதும் நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ இது ஓப்பன் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த விளக்கெண்ணையும் இந்த வேசலினையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு ஹேர் டை வந்து எப்படி வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் வெறும் வேசலின் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு இதனுடைய கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்காது. ஆனால் இது கூட வந்து நம்ம கேஸ்டர் ஆயில் மிக்ஸ் பண்ணும்பொழுது, அதாவது விளக்கெண்ணெயை மிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்ல ஒரு இலக்கம் கொடுக்கும். இப்போ நம்ம இப்படியே அப்ளை பண்ண போகிறது கிடையாது. இதுக்கு மேலே இன்னொரு ப்ராசஸ் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு அடுத்து இப்படியே நம்ம அப்ளை பண்ணோம்னா அந்தளவுக்கு நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்காது. நான் பண்ணுற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் முடியில் ஒட்டுச்சுன்னா ஒன்ஸ் ஒட்டினா ஒட்டினது தான், அப்புறம் போகவே போகாது. அந்தளவுக்கு நல்லாவே கருமையாக மாற்றி கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் எடுத்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். எப்படி பிடிக்குது பாருங்கள்.
கொஞ்சமாக எடுத்து நீங்கள் கையில் வச்சா போதும். பாருங்கள், செம்மையாக பிடிக்குது. இப்போ நம்ம இன்னொரு மெத்தட் பண்ண போகிறோம். அதாவது இந்த டையை வந்து அடுத்து நம்ம கெட்டு போகாமல் நமக்கு இன்னும் நல்ல முடியல ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மண் கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ ஆன் பண்ணி விட்டுடலாம். சும்மா இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ தண்ணி வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஹேர் டையை வந்து நம்ம நடுப்புற வச்சிடலாம். இதை நம்ம சூடுபடுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சூடுபடுத்திட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேசலின் இதில் ஆட் பண்ணியிருக்கனால ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தது நம்ம வேசலினால அப்படியே இலக்கம் கொடுத்துரும். ஹீட்டாக ஹீட்டாக அப்படியே லைட்டாக இலக்கமாயிரும். இந்த மாதிரி சூடுபடுத்தணும். டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி ஹீட் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணால் தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாக எடுத்து அப்ளை பண்ணலாம். நான் பிளாக் கலரில் இருக்கும், ஆனால் போயிடும். இந்த மாதிரி நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து முடியிலேருந்து போகவே போகாது. நல்லா வந்து ஒரு கருமை நிறம் கிடைக்கும். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு இந்த ஹீட்லேயே இன்னும் நல்லாவே சூடாயிடும். டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு மொதல் வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சு. இந்த இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டில் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்படியே நம்ம ஊற்றி விட்டோன்னே அப்படியே வந்து நல்லா திக்காக கெட்டியாயிடும். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் ஹேர் டை.
இப்போ உங்களுக்கு லிக்விடாக தெரியும். நான் கொஞ்சம் நேரம் ஆனிச்சுன்னா ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா அப்படின்னா திக்காக கெட்டியாக அப்படியே ஃபுல்லாக பாட்டிலில் சாச்சா கூட கொட்டாது, அந்த அளவுக்கு ஆகிடும். ஹேர் டையை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றிட்டு வச்சிட்டோம். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலைங்க. இந்த ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக செட் ஆகிருக்குங்க பாருங்கள். கொஞ்சம் கூட சிந்தாது, அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ஹேர் டை. நீங்கள் எங்கே வேணாலும் இதை வந்து மூடி நம்ம பேக்கில் பேக்கில் வச்சுக்கலாம். எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நமக்கு எப்பயுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் கூட கீழே சிந்தாதுங்க, அந்த அளவுக்கு செம்மையாக செட் ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் வேசலின் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்கும். இது கூட வந்து நம்ம கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இப்போ பாருங்கள் நமக்கு எப்படி எடுத்து அப்ளை பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சும்மா இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள் எப்படி வருது, மை மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம காஜல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குங்க. உண்மையாகவே சான்ஸே இல்லை, அந்தளவுக்கு செம்மையாக கொடுத்துருக்கு பாருங்க. ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி ஒட்டுது பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு முடியில வெள்ளை முடியில எல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும். வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். அந்த பிசுபிசுப்பு தன்மையே இருக்காது. எந்த அளவுக்கு அப்படியே ஷா பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா மையை விட ரொம்ப அருமையான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அப்படி நல்லா வந்து ஒட்டிக்கும், சுத்தமாக போகவே போகாது. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நான் இதை வாஷ் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சுத்தமாக போகலை பாருங்கள், போகவே போகாது. எப்படி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எங்கே வேணாலும் இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம், எப்போ வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், ஜென்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீசையில் தாடிலாம் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். லைட்டாக ஒரு சின்ன ப்ரஷ் வச்சுட்டு அப்படியே எடுத்தால் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், கையில் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போல்லாம் நானே இதை தாங்க யூஸ் பண்ணுறேன். என்னுடைய ஒயிட் ஹேருக்கு இதை தான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வரதுக்கெலாம். பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு, எப்படி பிடிக்குது பாருங்கள். நம்ம கண்மையெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா படிக்குது. என்ன தான் நம்ம தண்ணி ஊற்றி கழுவுனாலும் போகவே போகாதே பாருங்கள். சூப்பரான ஹேர் டைங்க. ரொம்ப ரொம்ப நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து பேக்கில் போட்டுக்கிட்டால் போதும்.
நமக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ எடுத்து அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். ஒயிட் ஹேர்லாம் சுத்தமாக உங்களுக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் பேக்கில் வச்சுட்டு போய்க்கோங்க. எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் கூட இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க மீசை தாடியில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, you bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.